சண்டேவே எல்லாத்தையும்.
ஆ, அந்த மாதிரி சரி.
ஏ பொண்ணு
நல்லா இருக்கிறவங்க கூட வாயில நல்லா இருக்கிறேன்னு வர்றதில்ல.
யாரும் தெரியல.
ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் இருப்பீங்க. ஆ?
கடவுள் எங்களை நல்லாவே வச்சுட்டு இருக்கிறார் ஆண்டவர். எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க. கொஞ்சம் அடிக்கடி அப்பப்போ இந்த உடம்பு சரியில்லை, அப்போ அந்த மாத்திரை மருந்து கேளுங்கப்பா, பத்து நாளைக்கு முன்னே கீழே விழுந்து க குறையுமே எனக்கு இல்லைங்க.
சரி, கொ- கொ- கொடு.
இருக்குக்கா. ஓ, இப்போ பண்டிகைக்கு கொண்டாந்து கறி அடடா எனக்கு தெரியலங்க.
ஆ, அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான்.
கொண்டாந்து கறி கொடுத்துட்டு காசு ஆச்சு கண்ணால் அவன் கேட்டாங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஆண்டவர் மட்டும் நல்லாவே இருக்கிறாங்க. சில பேர் வச்சுக்கிட்டு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே தேவை கேட்டு எல்லாமே இருக்குதுங்க.
சரி சரி.
சாப்பாட்டுக்கு உணவு தேவைப்படுது, அரிசி பருப்பு, காசு பணம் எல்லாமே இருக்குதுங்க.
ம்
இல்லைன்னு சொல்லுதுங்க. இல்லை இல்லைன்னு சொன்னால் இல்லாத போயிடும்.
ம்
ஆர்டர் பண்ணி எங்களுக்கு எந்த குறையுமே கிடையாதுங்க.
சமநிலை வாழ்வு சேவை மையத்தின் சார்பாக நாங்கள் குழுவாக இணைந்து ஆ, குழுவாக இணைஞ்சு குழுவாக இணைஞ்சு இந்த நாளில் உங்களுக்கும் இருக்காங்க.
இந்தாக்கா இது அங்கேருந்து வரீங்களா?
உங்களை பார்க்கணுன்னு இவங்க போன தடவைலேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
சரி சார்.
ஆ சரி, ஓகே. சரி, கொஞ்சம் நாங்களும் இருக்கிறவங்க போலாமான்றது
ம் இது ஒரு
சரி,
போதும் போதும்.
உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க.
ஆ, போன தடவை கொடுத்துருங்க நான்.
குட் மார்னிங் சார்.
இல்லை, ஃபோன் நம்பர் தான் அதில்.
ஆமாம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிங்க.
ஆ சார், டீ சாப்பிட்டு போகலாம் வாங்க சார்.
இருட்டு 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 வர, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம் பண்டிகை நாளில்.
அப்படிங்களா? இருக்கும்போதே செத்து செத்து போயிட்டாரு.
ம்
பதினாறு வயசு எனக்கு அப்போ.
ஓ, நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்க, வீட்டு வேலைக்கு போகிறீங்களா?
அதில் கல் நான் வேலைக்கே போகிறது இல்லைங்க. கால் ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்
கால் பிளாட் வச்சிருக்குது.
அவங்களுக்கு ஆ
வேலைக்கெல்லாம் எந்த வேலைக்கும் போகிறது.
அப்புறம் எப்படி வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். ட்ரஸ்ட்டு தான் சேவை மையம், ஒரு சமநிலை வாழ்வு சேவை மையம் அப்படின்னு சொல்லிட்டு.
சமநிலை வாழ்வு சேவை மையம்னு சொல்லி வச்சிருக்கோம். அது மூலமாக நாங்கள் அதில் ஒரு டீமாக இருக்கிறோம். ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கோம். அப்பப்போ ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை பெரிய லெவல்லையும் சரி, இப்படி உங்களை இந்த மாதிரி கண் கண்ணில் படுறவங்க அறிமுகம் ஆகிறவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதனால இன்னைக்கு உங்களுக்கும் அரிசி.
இந்தாங்கம்மா அரிசி, இதில் திங்ஸ் இருக்குது.
ஆ ம் ம் ம்
ஓகேங்களா? ஆ, உங்களுக்கு வரும் வந்து பார்த்தீங்கன்னா.
சரிம்மா, ஓகே, பார்த்தீங்களா?
ஆ சரிங்க. நான்
ஆ, சந்தோஷம்.
இந்தாங்க, ஏதாவது பாலோ ஏதாவது ஒன்று வாங்கிக்காங்க.
சரிங்க சரிங்க ஐயா.
ஓகேங்களா? ஆ,
சரி.
வாங்க வாங்க, ரோட்டில் நிற்கிறோம்.
ஆ
சரி,
அப்படிங்களா?
ஒரு மாதம் என்ன வேலைக்கு போறீங்க?
நான்
ஏதாவது வேலைக்கு போறீங்களா?
இப்போ மூணு மாதமாக எங்கேயும் போகிறதில்ல.
வேலைக்கு தான் போகிறோம்.
மயக்கம் வந்து உழுவுற மாதிரியே இருக்குங்க. யாரும் சாப்பாடு கூட கொடுக்கறதில்ல.
அவரே செஞ்சு சாப்பிட்டுக்குவாருங்களா?
இல்லை இல்லை, ஏதோ ஒரு பிள்ளை இருக்குதுங்க, அதை கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்தா
அவரே வந்து அதை செஞ்சுக்குவாருங்க.
யாராவது கொடுத்தா அப்படி சாப்பிட்டுக்குவீங்க.
ஆ
வேலைக்கும் போக முடியறதில்ல.
அப்படிங்களா? இப்போ நாங்கள் வீட்டு பொருள் தான்
ஆ,
போனால் கீழே விழுவுற மாதிரி
கொடுக்குறோங்க,
ஆக்கிக்குவாங்க.
இருக்குது. கண்ணு வெளிச்சமும் தெரியல.
செஞ்சுக்குவாங்களா?
ஏதோ அப்படி இப்படி செஞ்சுக்குவாங்க.
அதான் அதான்.
ரெண்டு கல் வச்சு.
இதுதான் வீடுங்களா?
ஆ,
உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
என்ன சாப்பாடு இருந்தால் போதும்.
ஓ,
இப்போ இந்த மளிகை பொருள் அரிசியெல்லாம் கொடுத்தா உங்களால் எப்படி சமைச்சிக்க முடியுமா?
உள்ளே போயிடுறோம்.
ஆ, அது அதெல்லாம்
ஆ, செஞ்சு எப்படி சாப்பிட முடியுமா உங்களால்?
இன்னொரு பொண்ணு மேடம், இன்னொரு பொண்ணு, அவங்க வீட்டுக்காரர்
கேட்டுக்குது.
சொல்லுங்கம்மா.
இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
இல்லை, எப்படி செஞ்சு சமைச்சு சாப்பிட முடியுமா உங்களால்?
எல்லாமே கை குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க தான்.
சாதம் சமைப்பேன்.
ஆனால் ஒரு உதவியும் இல்லை.
சமைப்பீங்களா?
ஆ,
இப்போ பொருள் இருந்தால் உங்களுக்கு செஞ்சுக்குவீங்க.
எங்கே இருக்காங்க?
ஆமாம், அது இருந்தால் போதும்.
நாங்கள் நேற்று வந்து பார்த்துட்டு போனோங்க.
அடுப்பு இதெல்லாம் இருக்குங்களா?
ஒரு நாலு ஃபேமிலி தான் பார்த்தோங்க.
ம்
சரி,
இல்லை சொல்கிறேன், ஏன்னா அதுக்கு உதவி செய்ய கூட யாரும்
ஆ, அவங்க இவங்களை வந்து நாங்கள் அங்கே ஸ்கூலாந்து பார்த்தோங்க, ஓல்ட் ஏஜில்.
இல்லை இப்போ கேட்டு வச்சுக்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள், தப்பு இல்லை. திரும்ப வருவோம்.
யாருமே இல்லை. அவங்களா சம்பாரித்து நூற்றி இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போகிறாங்க.
ம், அதாங்க, நிறைய பேருக்கு
ஓ,
அந்த குழந்தைங்கெல்லாம் எல்லாம் ஃபீஸு எல்லாம் கட்டுறது எல்லாமே அதுதான்.
செய்யணும்னு ஆசை தான், நிறைய பேருக்கு செய்யணும்னு ஆசை தான். அப்பப்போ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்குன்னு செஞ்சுட்டு இருக்கோம்.
அவரும் ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்துருந்தா இறந்துட்டான்.
ஐயா ஏந்திரிங்க, ஏந்திரிங்க.
ஸ்கூலுக்கு ஃபீஸ்க்கு எதுக்குமே அந்த பொண்ணு ஒன்றும் பண்ண முடியல.
சரி, பையன் இந்த பையன் ஐயா இப்படி வந்துருங்க. வாங்க, செப்பல் போட்டு வாங்க, பரவாயில்ல.
போடுங்க.
ஆ, வச்சுங்க.
ம்
அரிசி இது, மளிகை பொருள் இருக்கு,
தெரிஞ்சிருந்தா நாங்கள் டிஃபன் கூட வாங்கி வந்திருப்போங்க.
மளிகை பொருள் இது.
இவ்வளோ
ஏதோ கொடுத்தாங்க.
ஆ,
சூழ்நிலைங்களா?
நான் இந்த சாப்பாடு இந்த இதெல்லாம் கொடுப்பேன் நான்.
மளிகை பொருள் சமைச்சு சாப்பிடுங்க. ஆ, சரி, ஓகே, வரட்டுங்களா?
ம் ம்.
சரி.
துணி கட்ட இவ்வளோ நேரம் பட்டுப்பா. வா, துணி கட்டுக்கா, துணி கட்டு. ஆ தண்ணி கட்டு. தூங்கிட்டு இப்ப இருந்த வரீங்க.
எஸ் கோயிலுந்துலாம் இல்லைங்க.
அரிசி பருப்புலாம் கொடுத்தா நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்களா?
அது காது கேட்கறதில்ல.
ஆ.
எல்லாம் ஆக்கி தின்னுறோம் கொடுத்தாக்கா. கொஞ்சம் தான் கேட்கும்.
சாமா சமைச்சு சாப்பிடுவீங்களா? அரிசி கொடுத்தா சமைச்சு சாப்பிடுவீங்களா?
ஓ.
யார் இப்போ நம்ம முதல் அங்கே போய் நில்ல, அவங்க கொடு. ஆனில் தானே இருக்கு?
இது ஆன் இது இது கொடுங்க சார்.
ஆன் பண்ணிட்டா?
இது இது இதுங்க சார். இந்த புக் கொண்டு கொடுங்க.
ஆ
இது அரிசி இருக்குது, அது பருப்பு, மளிகை ஜாமான் இருக்குது.
சரி.